மந்திரமே திருமந்திரம். குரு மந்திரம். குரு என்பவர் நம்முடைய அறியாமை என்னும் சொல்லக்கூடிய இருளை அகற்றக்கூடியவர். நமக்கு எது தெரியவில்லையோ அந்த விஷயங்களை குருவிடம் கேட்கும் பொழுது நமக்கு அவர் ஐம்புலன்களும் உணரும் வகையில் நமக்கு காண்பித்து அருளக்கூடியவர். ஆக நாம் தெரியாத ஒரு விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒருவர் தேவைப்படுகிறார். அவர்தான் நமக்கு குருவாக இருக்கிறார். நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களில் நீங்கள் தெளிவு பெறுவதற்கு ஒருவர் தேவை. அந்த தெளிவை நமக்கு கொடுக்கக்கூடியவர் தான் நமக்கு குரு. அது நீங்கள் எந்த கலை கற்றாலும் சரி, எந்த கலையை தெரிந்து கொள்ள நினைத்தாலும் சரி. ஆக இப்படி குருவாக இருக்கக்கூடியவர்கள் தான் நமக்கு திருவை அறிமுகப்படுத்துகிறார்கள், திருவை தெளிவுபடுத்துகிறார்கள், உணர்த்துகிறார்கள். திரு என்பது இறைவன். இறைவனை உணர்ந்து தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு சிலருக்கு அந்த உணர்வினை அளிக்கக்கூடியவராக குரு தான் இருக்கிறார். ஆகவே நாம் குருவை சரணடைந்தால், குருவினுடைய அருளை பெற்றால் திருவனுடைய அருளை பெற முடியும். ஏனெனில் மாதா பிதா குரு தெய்வம். ஆக தெய்வத்தை நாம் அடைவதற்கு முதலில் குருவை அடைய வேண்டும். ஆக நீங்கள் யாரை வேண்டுமானாலும் குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். பொதுவாக சித்தர் பெருமக்கள், பல்லாயிரக்கணக்கான சித்தர் பெருமக்கள் இருந்தாலும் பதினெண் சித்தர் பெருமக்கள் என்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடியவர் போகர், Bogamuni என்று அழைக்கக்கூடிய பழனி தண்டாயுதபாணி சிலையை நிறுவியவர், புலிப்பாணி சித்தருடைய குருவாக விளங்கக்கூடியவர் தான் இந்த Bogamuni என்று சொல்லக்கூடிய போகமா முனிவர். இந்த போகர் நமக்கு எண்ணற்ற நூட்களை கொடுத்திருக்கிறார். மருத்துவம், மாந்திரீகம், தாந்திரீகம், பல்வேறு விஷயங்களை நமக்கு, பல்வேறு கலைகளை நமக்கு போகர் வழி நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த குருவை நாம் வணங்குவதற்குண்டான மூல மந்திரம், அதாவது ஒவ்வொரு குருவனுடைய திருநாமத்தை சொல்லி கூட நாம் உதாரணத்துக்கு போக சித்தரே போற்றி போற்றி என்று நாம் கூறலாம். அல்லது அவருக்குண்டான மந்திரமான ஓம் ஆம் ஊம் ஸ்ரீ போக சித்தரே போற்றி போற்றி, ஓம் ஆம் ஊம் ஸ்ரீ போக சித்தரே போற்றி போற்றி என்ற இந்த திருமந்திரத்தை போகரை மானசீகமாக நாம் நினைத்து நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை ஒரு மூன்று முறை அவருடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக நின்று அவருக்குண்டான நமக்குண்டான அந்த கோரிக்கைகளை ஒரு மூன்று முறை கூறி அவரை மனதளவில் இந்த மந்திரங்களை உத்ராட்ச மணி மாலை கொண்டு தினமும் ஒரு நூற்றி எட்டு உரு கொடுத்து நாம் அவரை வணங்கி வந்தால் போகரனுடைய பூரண அருள் நமக்கு கிடைக்கப்பெறும். ஆகவே இந்த போகரை எந்த சித்தரை நீங்கள் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சித்தர் வழிபாடு தான் சிவ வழிபாடு. ஏனெனில் சித்தன் தான் சிவனை கண்டிருக்கிறான். ஆகவே அந்த சித்தர்கள் தான் நமக்கு சிவனை காண்பிக்க முடியும். ஆகவே சித்தரை நீங்கள் இறுக பற்றி கொண்டால் நீங்கள் சிவனை அடைய முடியும். ஆகவே நீங்கள் எந்த சித்தரை வேண்டுமானாலும் வணங்கலாம், உங்களுடைய விருப்பம் அது. ஆனால் ஒவ்வொரு சித்தரையும் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் போல் வணங்கிக் கொள்ளலாம். இங்கே நாம் போகரை வணங்குகிறோம். ஆகவே போகருக்குண்டான மூல மந்திரத்தை கூறி சிறிய ஒரு அகல் விளக்கில் நெய் விளக்கு ஏற்றி தூப தீபங்கள் காண்பித்து அவல் பொறி கடலை வகைகளை வைத்தும் படையல் செய்யலாம். அல்லது டைமண்ட் கற்கண்டு அல்லது ஏதாவது பழங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது எளிமையான வழிபாடுகள் தான் இறைவனையுடையதற்குண்டான வழிபாட்டு முறைகள். சித்தர் பெருமக்களும் எளிமையையே விரும்புகிறார்கள். ஆகவே நீங்கள் அவர்களிடத்தில் எளிமையான வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் விரும்புவதெல்லாம் உங்களுடைய மன சுத்தியை மட்டுமே. ஆகவே உங்களுடைய மனம் சுத்தமாக இருந்து இறை சிந்தனையோடு அவர்களை பற்றி கொண்டால் அவர்கள் உங்களை பற்றி கொள்வார்கள் இருக்கிறது. அதை நான் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு பதிவிடுகிறேன். இங்கே போகரை ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ போக சித்த சுவாமியை போற்றி, ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ போகர் சித்த சுவாமியை போற்றி என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் அவரை வழிபாடு செய்து வழிபட்டு வந்தால் போகருடைய பூரண அருள் உங்களுக்கு கிடை போகருடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே மீண்டும் அடுத்தது நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன்.